ஆயிஷாவில் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இந்த செய்தி குறிப்பு பாருங்கள். ஒரே ஆசிரியருடன் செயல்படும் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி. கோவையில் உள்ள சரவணம்பட்டியில் ஒரே ஒரு ஆசிரியருடன் செயல்படும் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி. கூடுதல் ஆசிரியர்களை நியமிக்க பெற்றோர் கோரிக்கை. இந்த லைன் தான் நம்ம அதிகமாக கேட்டுட்ருக்கோம். ஆயிஷா அகாடமி வழியாகவும் அதில் இருக்கிற அத்தனை நிறைய ஆசிரியர்கள், ஆயிஷா அகாடமி விட்டு வெளியே இருக்கிற எல்லா டீச்சர்ஸும் சரி, ஆயிஷா அகாடமியோட அத்தனை வாட்ஸ்அப் குழுவும் ஆரம்ப காலத்துலேருந்து இதை தான் கேட்டுட்ருக்கு, கூடுதல் ஆசிரியர்களை எப்படி நியமிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த செய்தி குறிப்பு மிக முக்கியமாக கருதப்படுது. கூடுதல் ஆசிரியர் வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சரவணம்பட்டின்னு பாருங்கள். கோவையில் சரவணம்பட்டி கந்தசாமி நகர் பகுதியில் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை இந்த பள்ளியில் 85 மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். ஒரே ஒரு ஆசிரியர் வேலை பார்க்கிறார். இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராகவும் இந்த ஆசிரியர் வேலை பார்க்கிறார். இது மட்டுமின்றி 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவருக்கு அனைத்து பாடங்களும் இவர் தான் எடுக்கிறார். இது டீட்டெயிலான வெர்ஷனாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கூடுதல் ஆசிரியர்கள் வேண்டும் கேட்குறாங்க. இது ஆசிரியர்கள் கேட்கல, தேர்வு எழுதணும் கேட்கல, பொதுமக்களே கேட்குறாங்க, பெற்றோர் கேட்குறாங்க. நடப்பு கல்வியாண்டில் முதல் நாளில் 85 மாணவர்களும் ஒரே ஒரு ஆசிரியர் தான் கவனித்து பாடம் எடுத்து வருகிறார். எனவே இங்கு கூடுதல் ஆசிரியர்கள் நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர்கள் தெரிவித்தார்கள். இது தொடர்பாக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் கூறும்பொழுது, கடந்த 3 மாதங்களாக நாங்கள் மாநகராட்சி அணுகி 2 முதல் 3 ஆசிரியர் கூடுதல் அமைக்க கோரிக்கை விடுத்து வருகிறோம். ஆனால் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. போதிய ஆசிரியர்கள் இல்லாததால் மாணவர்கள் சரியாக வகுப்பு மற்றும் படிப்பதில் கவனம் செலுத்த முடிவதில்லை. எனவே மாநகராட்சி கல்வி அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு இங்கு கூடுதல் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்றார். இது மிக முக்கியமான ஒரு செய்தி குறிப்பு. இந்த செய்தி குறிப்பு பற்றி மேலும் தகவல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்களுக்கு நான் விளக்கப்படுத்திக்கிறேன். இந்த பேப்பர் கட்டிங் வந்து ஆயிஷா குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். ஆயிஷா குரூப்ஸ் எப்படின்னா, யாரெல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு போனீங்களோ நீங்கள்லாம் ஹால் டிக்கெட்டை சென்ட் பண்ணால் ஒரு குரூப் ஒன்று இருக்கும். அந்த குரூப்பில் ஆரம்ப காலத்திலேருந்து கூடுதல் வேக்கன்சிக்காக தான் போராடிட்டு இருக்கோம், கேட்டுட்ருக்கோம். அந்த குரூப்பில் இந்த பேப்பர் கட்டிங் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.